Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் சரவணம்பட்டியில இருக்கிற கோவை ஃபர்னிச்சர்ஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்துலாம். இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம prozone mall இருக்கு இல்லையா, அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்ட்ரீட் மாதிரி போகும். இங்கதான் பாத்தீங்கன்னா சங்கரா ஐ ஹாஸ்பிட்டல் இருக்கு. ஸோ ஆரம்பத்திலே பாத்தீங்கன்னா வேலன் காஃபி கூட இருக்கு. இங்க இருந்து ஜஸ்ட் ஒரு 10 ஸ்டெப் எடுத்து வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரைட் சைட்ல கோவை ஃபர்னிச்சர் லொகேட் ஆயிருக்கு. ஸோ கரெக்டா அந்த கார் ஒண்ணு நிக்குது பாருங்க, அந்த இடத்துல தாங்க நம்ம ஷாப் லொகேட் ஆயிருக்கு.
ஏழை பிள்ளைங்க ஒரு கம்பெனியில் வேலை செய்வாங்க, ஒரு வீட்டில் இருப்பாங்க, ஒரு அப்பா அம்மா அப்பா இருக்க மாட்டாங்க, இல்லை அம்மா இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்குது அப்படின்னும் போது அண்ணன்ற முறையில் கட்டாயமாக அந்த பிள்ளைங்க என்ன காசை கையில் வச்சிருக்கிறாங்களோ அந்த பிள்ளைங்க கை நீட்டுற பொருளை கட்டாயமாக அந்த காசை வாங்கிட்டு கொடுக்கறதுக்கு இந்த கோவை ஃபர்னிச்சர் கட்டாயம் கடமைப்பட்டிருக்குன்றத நான் இந்த இடத்துல மறுக்காம சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.
சார் கை கொடுங்க சார். செம சான்ஸே இல்லை சார், சான்ஸே இல்லை Sir.
Thank you, thank you.
நம்ம எல்லாம் நிறைய காமிச்சிங்க, செம்ம சூப்பரா இருந்தது. எல்லா ப்ரைஸும் ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் காமிச்சிங்க. ஆனா நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஃபர்னிச்சர்ஸ் வீட்டுல வச்சிருப்பாங்க. அதெல்லாம் என்ன சார் பண்றது? இப்ப வாங்கணும்னு ஆசை எனக்கே. இப்ப இது பார்த்தோன்னே எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த குஷன் sofa ஃபுல்லா அந்த எல் டைப் கார்னர் sofa தான் இருக்கு. இப்ப அதை கொடுத்துட்டு நான் இதை வாங்கணும். அதை எப்படி சார் எடுத்துப்பீங்களா?
அந்த மரத்துக்கு மரம் தான் தருவார் மோகன்ராஜ் அப்படின்றதுல மரத்துக்கு எலக்ட்ரானிக்கும் தருவேன்.
ஓ ஓ
ஃபர்னிச்சர்ல எது இருந்தாலும் வாங்கிக்குவேன். டூ வீலர் இருந்தாலும் வாங்கிக்குவேன், ஃபோர் வீலர் இருந்தாலும் வாங்கிக்குவேன். எதுனாலும் எக்ஸ்சேஞ்சு வருஷம் 365 நாள் என்ன ஐட்டம் ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்ஸ் என்ன இருக்கோ அந்த ஐட்டங்களை நீங்க கட்டாயமா இருக்கலாம் உங்ககிட்ட.
வீட்டுல என்ன திங்ஸ் இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாமா சார்? நிஜமா சொல்றீங்களா? என்ன சார் இது டிஃபரெண்டா இருக்கு. இது வரைக்கும் இது மாதிரி நான் கேள்விப்பட்டது இல்லை. ஏதாவது சோஃபாக்கு நீங்க வேற எந்த பொருள் வேணாலும் எடுத்துப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா எக்ஸ்சேஞ்ச் ஐட்டம் எதுனாலும் ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்.
ஓ,
அதுக்குன்னு தாத்தா பாட்டி இருக்காங்கன்னு கொண்டாந்து இங்க ஓல்டேஜ் மாதிரி கொண்டாந்து விட்டுறாதீங்க. அவங்களையும் பாத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கு இந்த நிறுவனம்.
அது இல்ல சார், நான் திங்ஸ் தான் சொல்லிட்டு இருக்கேன். Welcome back to Bhuvanas Dream. நம்ம இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர்ல இருக்க கோவை ஃபர்னிச்சருக்கு தாங்க வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல் ரெண்டுமே கொடுக்குறாங்க. அது ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல. சோ ஃபர்ஸ்ட் நம்ம லொகேஷன் பாத்துடலாம். சோ ஃபர்ஸ்ட் ப்ரோசோனுக்கு ஆப்போசிட் ரோடு தான் நம்ம எடுத்திருக்கோம். ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம், ஒரு 2 ஃபீட்ஸ் வாக் பண்ணா போதும், நம்ம வந்துடலாம். சோ கோவை ஃபர்னிச்சர் ரீச் பண்ணிடலாம். இன்னொரு அடையாளம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதோ அங்க இருக்கு பாருங்க, சங்கரா ஹாஸ்பிட்டல், சங்கரா ஐ ஹாஸ்பிட்டல் இருக்கு. சோ இங்க இருந்து நம்ம வந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துல தான் இருக்கோம். சோ நம்ம கோவை ஃபர்னிச்சர்ல இருக்கிற திங்ஸ் எல்லாம் பார்க்கலாம். wholesale priceல கொடுத்துட்டு இருக்காங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்ம கோவை ஃபர்னிச்சர்ல பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வேண்டிய எல்லா ஃபர்னிச்சரும் இவங்க பார்த்து பார்த்து அவங்களே செஞ்சு தராங்க. இவங்க ஒரு own manufacturer அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனாலதான் பாத்தீங்கன்னா இவங்க இவ்வளோ கம்மியான பிரைஸ்ல நம்மளுக்கு எல்லா ஃபர்னிச்சரும் தர முடியுது. ஸோ இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ப்ரைஸோட நம்ம எல்லா ஃபர்னிச்சரும் காமிச்சிருக்கோம். ஸோ கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பா கோவை ஃபர்னிச்சர் ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் இங்க நிறைய வச்சிருக்காங்க.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம எந்த ஷாப் போய் ஒரு ஃபர்னிச்சர் வாங்க போறோம் அப்படின்னா எக்ஸ்சேஞ்ச் இருக்கான்னு தான் ஃபர்ஸ்ட் கேட்போம். அதே மாதிரி தாங்க நானும் கேட்டேன். இவங்க சொன்ன பதில் எனக்கு நிஜமாவே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னு கேட்டீங்கன்னா இங்க எக்ஸ்சேஞ்ச் இருக்குன்னு சொன்னாங்க. வெறும் ஃபர்னிச்சருக்கு ஃபர்னிச்சர் இல்லைங்க, வீட்டுல நீங்க என்ன பொருள் வச்சிருந்தாலும் சரிங்க, ஒரு சைக்கிளோ, டூ வீலரோ, காரோ, பைக்கோ, இல்ல வேற ஏதாவது ஃபர்னிச்சர்ஸோ, இல்ல வேற மெஷின்ஸோ, இந்த மாதிரி என்ன பொருள் நீங்க வச்சிருந்தாலும் சரி, இல்ல ஒரு பீரோ வச்சிருக்கீங்களா, இல்ல எதுனாலும் சரி, அதை கொடுத்துட்டு நீங்க வந்து எக்ஸ்சேஞ்ச் ரேட்டுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இது நிஜமாவே எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா எந்த ஷாப்லயும் இப்படி ஒரு ஆஃபர் கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்கவே மாட்டாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஆஃபருங்க, யாருமே இது வரைக்கும் நீங்க எந்த ஒரு ஃபர்னிச்சர் கடையிலையும் கொடுக்க முடியாத ஒரு ஆஃபர் வந்து இவர் சொல்லியிருக்காரு. அது கேட்டோன்னே நிஜமா எனக்கு இவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் கொடுக்கணும் அப்படின்னு தான் தோணுச்சு. அது என்னங்கிறத நீங்க வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ நல்ல தரமான ஃபர்னிச்சர் உங்களுக்கு வாங்கணும், காலங்காலமா உழைக்கணும், உங்க பேரை சொல்லிக்கிட்டே இருக்கணும், அந்த மாதிரி ஒரு ஃபர்னிச்சர் வேணும் அப்படின்னா நீங்க வர வேண்டிய இடம் நம்ம கோவை ஃபர்னிச்சர் தாங்க. உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க கேட்கிற டிசைன்ல, நீங்க கேட்கிற கலர்ல சூப்பரான ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க.
Welcome back to Bhuvanas Dream. நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பட் திருப்பி நான் சொல்லுங்க, நம்ம இருக்கிறது பாத்தீங்கன்னா கோவை ஃபர்னிச்சர்ல இருக்கோம். சார் நம்ம கொடுக்குற சார் குட் மார்னிங் எல்லாமே.
வணக்கம் வணக்கம்.
ஸோ சொல்லுங்க சார், இந்த ஃபேக்டரியில என்ன ஸ்பெஷாலிட்டி? ஏன்னா நிறைய பேர் உங்க ஃபேக்டரியை பத்தி பயங்கர பிரம்மாண்டமா பேசுறாங்க.
கண்டிப்பா
ஆக்சுவலா நாங்க இங்க எடுக்கிறதுக்கு ரீசனே பாத்தீங்கன்னா என்ன பிரம்மாண்டம் அப்படி இருக்குன்னு நாங்க தெரிஞ்சுக்கணும்னு தான் நாங்க இங்க வந்தது.
கண்டிப்பா.
சோ அதை நீங்க சொன்னாதான் இன்னும் நல்லா இருக்கும். சொல்லுங்க சார்.
இப்ப என்ன அப்படின்னாக்கா, இன்னைக்கு நிறைய கடைக்காரங்க செய்யற விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு என்ன மரம் போடுறாங்க, என்ன பாலிஷ் கொடுக்குறாங்க அப்படின்றது தெரியறது இல்ல. இங்க அப்படி கிடையாது. நம்ம ஃபேக்டரின்றதுனால இங்கதான் தயாரிக்கிறோம். இங்கேயே வந்து குடோன், அதாவது கடையோ ஷோரூமோ கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா குடோன்ல தான் சேல் பண்றோம். ரெண்டாவது வந்து உற்பத்தி விலைக்கே கொடுக்குறோம். அதாவது உற்பத்தி விலைக்கே கொடுக்குறோம். ரெண்டாவது மூணாவது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா, நீங்க உங்க டேஸ்ட்டுக்கு என்ன டேஸ்ட் பாலிஷ் கேக்குறீங்களோ, என்ன கலர் கேக்குறீங்களோ, மேட்டு கேக்குறீங்களா, சைனிங் கேக்குறீங்களா, கிளாசிக் கேக்குறீங்களா, என்ன இது கேக்குறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம பாலிஷ் போட்டு கொடுக்கலாம். அது மட்டும் இல்ல, இனி இங்க வாங்குற பொருட்கள் நம்மளோட ஜெனரேஷனுக்கு தலைமுறை சொல்ற அளவுக்கு இருக்கும்.
கண்டிப்பா
இங்க வாங்குற பொருட்கள் வந்து தலைமுறை சொல்ற அளவுக்கு இருக்கும். வாழணும், வரலாறு படைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பர்னிச்சருக்குள்ள பிள்ளைகளுக்கோ நம்ம வீட்டுக்கோ யூஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா இனிமேல் கட்டல் சோஃபா அப்படின்றது நமக்கு தேவைப்படாது. ஒன்ஸ் வாங்கிட்டா வாங்கினதாவே இருக்கும்.
அதேதான், பரம்பரை பரம்பரையா யூஸ் பண்ணலாம்.
கரெக்ட், அதான் விஷயம்.
ஆமா சார், பாருங்க, பரம்பரை பரம்பரையா யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குங்க. அதான் அதோட ஆக்சுவலா அதோட மீனிங்கே அதாங்க. பயங்கர ஸ்ட்ராங்கஸ்ட் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பா நீங்க வர வேண்டியது நம்ம கோவை ஃபர்னிச்சர், கோயம்புத்தூர்ல இருக்க கோவை ஃபர்னிச்சருங்க. சோ நீங்க சுத்தி நீங்க பாத்துருப்பீங்க, இது எல்லாமே உடன்ங்க, பியோர் டீக்கு தானே சார்?
பியூர் டீக்கு அது ஃபாரஸ்ட் டீக்கு.
பியோர் ஃபாரஸ்ட் டீக்ல செஞ்ச ஃபர்னிச்சர்ஸ்ங்க. இங்க பிளைவுட்ஸோ இல்ல அந்த பொடி அப்படி இப்படின்னு எதோ சொல்றாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே பியோர் டீக்கு. நீங்க வந்து டெஸ்ட் பண்ணி கூட நான் வாங்கிக்கலாம் சார். டெஸ்ட் பண்ணி கூட உங்களுக்கு கொடுக்குறதா சொல்லியிருக்காரு. சோ கண்டிப்பா ஒரு தடவை சும்மாவே நீங்க விசிட் பண்ண பாருங்க, கண்டிப்பா நீங்க வாங்காம போக மாட்டீங்க.
ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
சார், ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் கட்டில் பார்க்க போகிறோம்.
சரி சார், கட்டிலுங்கும் போது என்ன ஸ்டார்டிங் பிரைஸ்?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்ககிட்ட 4500 ரூபாயில இருந்து 25,000 ரூபா வரைக்கும் இருக்கு.
4500 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதா?
ஆமாம், 4500 ரூபாலேருந்து 25,000 ரூபா வரைக்கும் இருக்கு.
ஓ
பார்க்கலாமா?
ஓ பார்க்கலாம் சார். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு விஷயம் சார். நான் வந்து இது வரைக்கும் நிறைய ஃபர்னிச்சரோட நிறைய இந்த மாதிரி ஆட்ஸ் எல்லாம் பார்த்திருக்கேன், நிறைய வீடியோஸ் பார்த்திருக்கேன். என்ன சார் ஸ்பெஷலா உங்ககிட்ட அப்படி இருக்கு? எல்லாரும் வந்து வந்து நிறைய பேர் உங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்றதா சொல்றாங்க. எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு. அப்படி என்னதான் உங்க கடையில என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு, என்ன சார் ஸ்பெஷல்?
என்ன ஸ்பெஷாலிட்டிஸ் அப்படின்னாக்கா இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒவ்வொரு ஊர்ல போய் ஒவ்வொரு ஃபர்னிச்சரை பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
அது
அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனா ஒரு 500 ரூபாய்க்கு வாங்கி ஒரு 1200 ரூபாய்க்கு விற்பாங்க. அதுல ஒரு 700 ரூபாய் ப்ராஃபிட் பார்ப்பாங்க. அப்ப அதுல வந்து என்ன ப்ராடக்ட் பண்ணியிருக்கிறாங்க, என்ன ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, என்ன பாலிஷ் பண்ணியிருக்கிறாங்க, என்ன மெட்டீரியல் போட்டிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு திக்னஸை போட்டிருக்காங்கன்றது அவங்களுக்கும் தெரியாது, வாங்க வர உங்களுக்கும் தெரியாது.
தெரியாது.
உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அங்க ஏசியும் கூல்ட்ரிங்க்ஸும் இருக்கா. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அது ஜிலு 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 ஜிலுன்னு கலர் கலரா பூஜை மண்டபமாகட்டும், கட்டிலாகட்டும், கலர் கலரா வால் கிளாக் இருக்கா, மயில் இருக்கா, குயில் இருக்கா, கண்ணாடி இருக்கான்றதை மட்டும்தான் நீங்க பாப்பீங்க.
கரெக்ட்.
ஆனா எங்களோட பர்னிச்சர்ல எல்லாமே நாங்களே ஓனா தயாரிக்கிறதுனால மரத்தை தவிர்த்து வேற எதுவுமே இல்லை. அழகுன்றது பாத்தீங்க அப்படின்னாக்கா 85% இந்த பர்னிச்சர்ல. ஆரோக்கியம் பாத்தீங்க அப்படின்னாக்கா 200% கொடுக்குறோங்க, தாறுமாறா கொடுக்குறோம். வந்துட்டு ரெண்டாவது வந்து நீங்க பாக்குற பர்னிச்சர் பாருங்க. இது ஒரு ஹாஸ்டலுக்காகட்டும், ஒரு வீட்டுக்காகட்டும், ஒரு கெஸ்ட் ஹவுஸ்க்காகட்டும், எதுக்குனாலும் நீங்க எடுத்துக்கலாம். சைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 3க்கு 6, 3க்கு 6 வந்து பாத்தீங்கன்னாக்கா 4500 ரூபாயில இருந்து 5500 ரூபாய் வரைக்கும் சைஸ் வாரியா இருக்கு. பெட்டு எல்லாமே நான் சொல்றது எல்லாமே பெட்டு இல்லாம தான் சொல்றேன். நீங்க வந்து பெட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்கள்கிட்ட 3500 ரூபாயில இருந்து இதோட பெட் வந்து 5500 ரூபாய் வரைக்கும் குவாலிட்டி வேற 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 குவாலிட்டியில இருக்குது. இப்ப நீங்க பாக்குறது வந்து நல்ல தரமான கட்டில சார். எங்க பசங்களுக்கு, எங்க பிள்ளைக்கு அவளுக்கு தனியா ஒரு ரூம் கட்டியிருக்கணும் சார். அந்த ரூம்ல அவளோட கனவுகள், அவளோட தேவைகள், அவளோட விஷயங்கள்னு தனித்தனியா கொடுக்குறோம் சார். ஒரு ஸ்டடி டேபிள் கொடுக்குறோம், ஒரு கட்டில் ஒண்ணு கொடுக்குறோம், அவளுக்குன்னு ஒரு லைட் லேம்ப் போட்டு எல்லாமே பக்கா பண்ணிருக்கிறோம். அவளோட பிடிச்ச கலரை போட்டு ரூம் பண்ணி கொடுத்துருக்கோம் சார். அதுக்கு அருமையான ஒரு கட்டில் வேணும் சார் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னாக்கா நாங்க சொல்றது இந்த கட்டில தான் சொல்லுவோம். ஏன்னாக்கா இந்த கட்டிலுக்கு வந்து கீழே வந்து படுக்கிற இடம் பலகை வருது.
ஓ
சாதாரணம் இல்லைங்க. இந்த கட்டிலுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பலகை வருது. கட்டில் வந்து ரேட் வந்து என்ன அப்படின்னாக்கா 7500 ரூபாயில இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் சிங்கிள் காட்டு இருக்குது. அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா பெட் வந்து 5500 ரூபாய் வரைக்கும் இருக்குது. இந்த 5500 ரூபாய்க்கு வந்து வாங்குற பெட் வந்து பாத்தீங்கன்னாக்கா 25 வருஷம் லைஃப் வரும், 5 வருஷம் கேரண்டி தரும். நீங்க இப்ப அடுத்ததா பாக்குறது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சார். நாங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஊர்ல வந்து ஒரு 1.5 வருஷம் தங்கணும் சார். அதுக்கு நல்ல கட்டில் வேணும் சார். எங்களுக்கு 1.5 வருஷம் லைஃப் வந்தா போதும் சார். ஆனா கட்டில் எங்களுக்கு ரெண்டு பேரும் படுக்கிற மாதிரி வேணும்னு கேட்டீங்க அப்படின்னாக்கா இந்த கட்டில பண்ணுவோம். ஆனா 1.5 வருஷம் இல்லைங்க, கட்டிலோட லைஃப் வந்து பாத்தீங்கன்னாக்கா 30 வருஷம் லைஃப் வரும் கட்டிலோட லைஃப். இதுல என்ன டிசைன் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். மயில், குயில், யானை, என்ன அனிமல்ஸ், அதாவது ஒரு வண்டலூர் ஜூவே ஒரு கேட்டீங்கன்னாலும் போட்டு கொடுக்கறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். இந்த கட்டிலோட சைஸ் வந்து 4க்கு 6.25. ரேட் வந்து பாத்தீங்கன்னாக்கா 9,500 ரூபாயில இருந்து 12,000 ரூபாய் வரைக்கும் இருக்கு.
சார் ஒரு செகண்ட் சார், இது வரைக்கும் பிரைஸ் யாருமே சொன்னதில்ல. பட் நீங்க அப்பட்டமா பிரைஸ் சொல்லிட்டீங்க. இதே பிரைஸ் நீங்க வரும்போது கொடுப்பீங்களா?
கட்டாயம் இதே பிரைஸ் வரும்போது கொடுப்பீங்களான்னு கேட்காதீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சில நுணுக்கங்களையும் சொல்லித்தரேன், அதையும் நீங்க கேட்டுக்கோங்க. மற்ற கடைகள்ல பாக்குறதுக்கு சொல்றேன். 4x4 leg போடுறோம், 1.5 இன்ச்சஸ் பலகை போடுறோம். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னாக்கா படுக்கிற இடம் பிள்ளையோட தவிர்த்து வேற இடம் எல்லாமே மரத்தை தான் போடுறோம். மரத்தை தவிர்த்து இல்ல, நீங்க பாக்குற ஒவ்வொரு கட்டிலுமே பாலிஷ் பண்ணாம தான் இருக்கு. ஏன் அப்படின்னாக்கா உங்களுக்குன்னு ஒரு கனவு, உங்களுக்குன்னு ஒரு ஆசை, உங்களுக்குன்னு ஒரு தேவை, இதெல்லாம் நாங்க மட்டும்தான் உங்களை நிறைவேற்ற முடியும். அப்படின்னாக்கா என்னன்னா என்ன கலர், வால்நட் கேக்குறீங்களா, டீ குட் கேக்குறீங்களா, நேச்சுரல் கேட்கலாம், என்ன கலர் கேட்டீங்கன்னாலும் நாங்க பண்ணித்தரோம். ரெண்டாவது மூணாவதா பார்க்க போற கட்டில் ரொம்ப ஹைலைட் ஆனதுங்க. என்ன இதுல ஸ்பெஷல் அப்படின்னாக்கா இன்னைக்கு தாய் வீட்டு சீரு, கல்யாண சீரு அப்படின்னு சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க கொடுக்குற கட்டலு, நீங்க கொடுக்குற சீர் வரிசை தாங்க இருக்கும்.
ஆமா கண்டிப்பா சார், அது ரொம்ப மெயினான விஷயம் சீர்வரிசை.
ஆமா, இன்னைக்கு பொண்ணு பார்க்க போறோம் அப்படின்னாக்கா முதல் கேள்வி என்ன தெரியுங்களா?
என்ன கொடுப்பீங்க?
மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்காருன்றது கிடையாது, எப்படி கல்யாணம் பண்ண போறீங்கன்றது கிடையாது, என்ன நான் கொடுக்க போறீங்க, என்ன சீர்வரிசை, என்ன டௌரி கொடுக்குறீங்க அப்படின்றதான் இன்னைக்கு வந்து தமிழர்களுக்குள்ள ரொம்ப ஒரு இதுவா வளர்ந்துட்டு இருக்கு.
என்னென்ன கொடுக்க போறீங்க?
அப்படி பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த கட்டளை நாங்க சொல்லுவோம் வந்துட்டு, இந்த கட்டலோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா 5க்கு 6.25. கட்டலோட சைஸ் 5க்கு 6.25.
5க்கு 6.25.
இதனுடைய காஸ்ட் எவ்வளவு சார் இருக்கும்? 30,000 இருக்குமா, 20,000 இருக்குமா, 50,000 இருக்குமான்னாக்கா
இல்ல சார், நான் எக்ஸ்கியூஸ் மீ சார், கொஞ்ச நேரம் சார். இந்த இதே சேம் காட்டு பெட் இதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 1 lakh வரைக்கும் நான் ஒரு ஷாப்ல பாத்திருக்கேன். நீங்க என்ன சார் சொல்றீங்க?
ஆமா 1 lakh நீங்க பாத்துருக்கலாம். ஏன்னாக்கா அங்க ஒர்க் பண்ற ஒவ்வொரு லேடிக்குமே பாத்தீங்கன்னா 25,000 ரூபாய் சேலரி, ஜென்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா 35,000 சேலரி. அதே வந்து ரெண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 1 lakh rent கொடுப்பாங்க. அப்ப இதெல்லாம் எப்படி எடுப்பாங்க? உங்களுக்கு வந்து பார்த்தாக்கா 1000 1500 ரூபாய் லாபத்துல யாருமே கொடுக்க முடியாது. ஏன்னா கட்டல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா 10,000 ரூபாய் கட்டலுக்கு 35,000 ரூபாய் போட்டா தான் ஒரு 25,000 ரூபாய் எடுத்து 25,000 ரூபாய் எடுத்து ஒர்க்கருக்கு கொடுத்துட்டு அவங்க ஒரு 10,000 ரூபாய் வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியும் கடைக்காரங்க. ஆனா எங்களோட ப்ராடக்ட்ல அந்த மாதிரி கிடையாது. இது எல்லாமே 12,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
காட்டு 12,000 ரூபா தானா?
காட்டு மட்டும் 12,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓ
தரமான பெட்டு எனக்கு இது கூட சேர்த்து வேணும் சார் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னாக்கா இந்த தரமான பெட்டோட காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா 7,500 ரூபாயில இருந்து 14,000 ரூபாய் வரைக்கும் எங்ககிட்ட இருக்கு. 14,000 ரூபாய்க்கு என்ன சார் பெட்டு கொடுப்பீங்க?
ஓ,
அந்த பெட்டு என்ன சார் பறக்குமா அப்படின்னு கேட்டா பறக்காது. ஆனா அதுல படுத்து தூங்கும் போதுதான் வானுலகத்துக்கே போற மாதிரி இருக்கும் சொல்லிட்டு அது வந்து பாத்தீங்கன்னாக்கா 1 ஃபீட்டுல பெட்டு கொடுக்குறோம்.
பறந்துருவோம், நம்ம பறந்துருவோம்.
அது 16,000 ரூபாய் வரும்.
ஓ,
இந்த பெட்டோட காஸ்ட் வந்து என்ன அப்படின்னாக்கா 7,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
7,500 ரூபா தானே சார்?
7,500 ரூபாய்க்கு ஸ்ப்ரிங் காட்டு
சார் இதுதான் சார் நான் 14,000 நினைச்சேன், அப்படி கிடையாதா?
இது கிடையாது. இது 7500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓ
அது மட்டும் இல்ல, இதனுடைய திக்னஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா 7 இன்ச்சஸ் வரும் வந்துட்டு.
ஓ சூப்பரா.
இது ஃபுல்லா என்ன சார் மெட்டீரியல் அப்படின்னு நீங்க கேட்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கா இதுல ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ப்ரிங் தான் போட்டிருக்கிறோம்.
ஓ
டாக்டர் ஆர்த்தோ தான் கொடுக்குறோங்க. இந்த டாக்டர் ஆர்த்தோ பெட் நீங்க வெளியே எங்க போனீங்கனாலும் 12,000 ரூபாய்க்கு கம்மி வாங்க முடியாது, சாதாரண ஃபோம் பெட்டா இருந்தாலும். ஆனா நீங்க நம்மகிட்ட வந்தீங்க அப்படின்னாக்கா ஸ்ப்ரிங் மேட்ரஸ் 7500 ரூபாய்க்கு வாங்கலாம். அடுத்து காமிக்க போற கட்டில் இருக்கு பாருங்க, ஓ மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டம். என்னடா பிரம்மாண்டம் அப்படின்னாக்கா இன்னைக்கு வரைக்கும் பாகுபலியை அடிச்சுக்க முடியாது. இந்த Baahubali மூவியை வந்து நீங்க யாருமே அடிச்சுக்க முடியாது.
Baahubali.
அந்த மாதிரி ஒரு கட்டலை, அந்த மாதிரி ஒரு ப்ராடக்டை தயார் பண்ணியிருக்கிறோம். அந்த கட்டல் தான் இந்த கட்டல். இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா லெக் என்ன போடுறோம் அப்படின்னாக்கா 5x5 leg போட்டு 2 இன்ச்சஸ் பிளாங்க போட்டு இதுல வந்து எல்லாமே வந்து செட்டிநாட்டு ஆட்களை வச்சு வேலை வாங்குறது. காரைக்குடி, புதுக்கோட்டை இந்த மாதிரி ஆட்களை வச்சு வேலை வாங்குறது. இதனுடைய காட்டோட சைஸ் என்ன அப்படின்னா 6.25க்கு 3, 6.25க்கு 6. கட்டிலோட சைஸ் வந்து 6.25க்கு 6. இதனுடைய காஸ்ட் என்ன சார்? ஒரு 55,000 வருமா, 75,000 வருமானா அதுதான் கிடையவே கிடையாதுங்க. எங்க கிட்ட காட்டுன்னு எடுக்க போனீங்கன்னா 25,000 ரூபாய்க்கு மேல எப்பேற்பட்ட திரவியமான காட்டு கூட கிடையாது. என்ன அப்படின்னாக்கா இதை மேக்சிமம் இதனுடைய காட்டோட காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா 18,000 ரூபாயில இருந்து 25,000 ரூபாய் வரைக்கும் பாகுபலியில இருக்கு. அதுல என்ன மாடல் என்ன வெரைட்டிஸ் நீங்க எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த ரேட்டை கேட்கிறோம். இது எல்லாமே சொல்ற ஐட்டங்கள் எல்லாமே பெட் இல்லாம தான் சொல்றோம். பெட் வந்து பாத்தீங்கன்னாக்கா 9,500 ரூபாயில இருந்து 16,000 ரூபாய் 18,000 ரூபாய் வரைக்கும் எங்ககிட்ட வெரைட்டிஸ் பெட் இருக்கு. அந்த மாதிரி
Sir sir excuse me sir, அந்த பெட் இருக்கு பாத்தீங்களா, அதோட திக்னஸ் வேற, இதோட திக்னஸ் வேற. சோ இது இந்த காட்டுக்கு அந்த திக்னஸ்ல நீங்க பெட் கொடுக்கணும்னா கொடுப்பீங்களா?
அந்த மாதிரி திக்னஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 12,000 ரூபாயில வரும் பெட்டோட காஸ்ட்.
ஓ
ஆமா, ஹைட்டு வந்து ரொம்ப ஹைட்டா வரும் வந்துட்டு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி, லைஃப் எல்லாமே கிடைக்கும். வந்துட்டு
ஓ இது எப்படி சார் அதே குவாலிட்டி அதே?
இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபோம் பெட். இதனோட காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா 8,500 ரூபா வரும்.
ஓகே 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 சார், அது எனக்கு நிஜமா இன்னும் ஆச்சரியமா இருக்கு நீங்க சொன்ன பிரைஸ். ஏன்னா நான் வந்து நார்மலா ஒரு காயர் மேட்டே வந்து காயர் பெட் ரெஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10,000க்கு வாங்கினேன். இது நீங்க வெறும் 7,500 சொன்னீங்க.
என்னன்னாக்கா எங்களோட லாபங்களை ரொம்ப கம்மியா வச்சுக்கிறோம் மேடம். ஒரு நாளைக்கு கடைக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருள்ல எடுக்கிறதும் சரி, நாங்க 10 கஸ்டமருக்கு ஒரு பொருள் வித்த ரேஞ்சுக்கு அதுல எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கிடைச்சாலும் 10 கஸ்டமர் போய் சொல்லும் போது 100 கஸ்டமரா மாறிடுவாங்க. அதனாலதான் நாங்க வந்து ரேட்டுகளை வந்து ரொம்ப லாபங்களை ஏன் சொல்ல போனா எங்களோட ஆட்களுக்கு எங்களோட கடைக்கு இதை தவிர்த்து வேற எதையுமே நாங்க எடுக்கிறது இல்லை.
Own manufacturer.
ஆமா, ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால இந்த மாதிரி செய்யறோம்.
ஓ
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா நாங்களும் இந்த சிட்டிக்குள்ள கடையை வச்சிருக்கும் போது அந்த கேட்கிற வாடகையை கொடுக்கணும் அப்படின்னும் போது நாங்களும் எவ்வளவுதான் ஒதுக்குப்புறம் வந்தாலும் அப்புறம் நீங்க வர மாட்டேங்கிறீங்க, அதனாலதான் நாங்க சிட்டிக்குள்ளார வந்துடுறோம்.
கண்டிப்பா. அப்புறம் இந்த பெட்ஸ் எல்லாம் சொல்லுங்க சார். நிறைய அப்படியே கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா வச்சிருக்கீங்க, சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கே.
என்னங்க கலெக்ஷனை என்ன எக்கச்சக்கமா வச்சிருந்தாலும் மக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா கோல்டு காயின் கொடுக்குறாங்க, எங்க குக்கர் கொடுக்குறாங்க, எங்க பென்சில் box கொடுக்குறாங்க, எங்க காம்போ கொடுக்குறாங்க, எங்க ஆஃபர் கொடுக்குறாங்கன்றாங்க.
Free free free.
Offer, combo, pencil box, cooker, gold coin எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய பின் பாக்கெட்ல எடுத்து முன் பாக்கெட்ல வச்சா நமக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்குது. அது எல்லாம் எதுவுமே கிடையாதுன்னு மோகன்ராஜ் சொல்லிட்டா மோகன்ராஜ் மேல ஒரு சின்ன வருத்தம் தான் கிடைக்குது. ஏன்னா அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடாதுன்றதுனாலதான் இந்த கடையை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு 15 வருஷம் ஆச்சு. இந்த 15 வருஷத்துல இது வரைக்கும் ஒரு காம்போ கிடையாது, ஒரு ஆஃபர் கிடையாது, ஒரு டிஸ்கவுண்ட் கிடையாது. எல்லாமே வேணா வருஷம் 365 நாளுமே டிஸ்கவுண்ட்.
அதுக்கு பதிலா சார், அதுக்கு பதிலா குவாலிட்டி குடுக்குறீங்களே.
குவாலிட்டியை கொடுக்குறோம். குவாலிட்டின்றது நாங்க எந்த இடத்துலயுமே மாறாது. ஒரு சில டெமோக்களையும் காமிக்கிறோம் பாருங்க, யார் ஒருத்தரும் இந்த மாதிரி காமிக்க முடியாது. இதெல்லாம் ஏன் மோகன்ராஜ் சொல்றாரு அப்படின்னாக்கா, நீங்க இன்னைக்கு வந்து மாயை தேடி நிறைய போறீங்க. அந்த கிட்ட எங்க சும்மா கொடுக்குறாங்க, டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க, எங்க போன இதுகளே நோக்கி ஓடுறதுனால நம்ம தரமற்ற பொருட்களை வீட்டுக்கு வாங்கிட்டு போறோம். அது 2 வருஷம் 3 வருஷத்துல அது பல்ல இழிச்சிருது. பல்ல இழிச்சதும் இந்த கடைக்காரி இப்படிதான், அந்த கடைக்காரர் அப்படிதான், அவங்கள குறை சொல்றீங்க. அவங்கள குறை சொல்லாதீங்க, தன்னை தானே குறை சொல்லிக்கோங்க. யார் ஒருத்தர் நேர்ல போய் வாங்குங்க, ஆன்லைன்ல வாங்குறேன், அட்வான்ஸ போடுறேன், அதை போடுறேன், இதை போடுறேன், என்கிட்ட கூட அட்வான்ஸ நிறைய போடுறேன்னு வாங்க. ஃபர்ஸ்ட் சொல்ற விஷயம் இதுதான், மேடம் நீங்க 10 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டரா இருந்தா நேர்ல வாங்க. நேர்ல வந்தீங்கன்னா எங்களுக்கு நீங்க 10 பேருக்கு நீங்க வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுவீங்க. அதனால நேர்ல வாங்க. நேர்ல வந்து பார்க்கும் போது இந்த பொருளை தான் எடுக்கலாம்னு பார்த்தா அதை காட்டிலும் மோகன் நல்லா நேர்த்தியா வச்சிருந்தாரு, அதை எடுத்தேன், எனக்கு மன திருப்தியா இருக்கு, இன்னைக்கு வீட்டுக்கே வந்து பாக்குறதுக்கு ஒரு லக்ஸரிஸ் வீடா ஆக்கிட்டாரு மோகன் அண்ணா அப்படின்வாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நீங்க பெரிய பெரிய பர்னிச்சர் நேம் எடுத்து அவன் பிராண்டோட நேமை மட்டும்தான் வச்சிருப்பாங்க, ஆனா குவாலிட்டின்றது ஜீரோவா இருக்கும். எங்களுக்கு நேமை காட்டிலும் வந்து குவாலிட்டின்றது ரொம்ப ஹையஸ்டா வச்சிருக்கிறோம். நீங்க 50,000 ரூபாய் கொண்டாந்தீங்கன்னா உங்க வீட்டையே ரெப்பிடலாம். ஆனா இதே நீங்க வந்து வேற ஷோரூம் கடைங்களுக்கு போனீங்க அப்படின்னாக்கா ஒரு கட்டில எடுத்துட்டு ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு நீங்க வீட்டுக்கு போக முடியும். அதுதான் செய்ய முடியுமே, வேற எதுவுமே செய்ய முடியாது.
கண்டிப்பா.
நீங்க எங்களை நாங்க நல்லதை கொடுக்கணும், எங்களை மாதிரி ஆட்கள்கிட்ட வாங்குங்க, உங்களுக்கு நல்ல பர்னிச்சர் கிடைக்கும்.
சார், நீங்க இதுக்கு ப்ரீவியஸ் வீடியோல பாத்தீங்கன்னா கார்ட்ஸ் பெட்ஸ் எல்லாம் காட்டுனீங்க. செம்மையான சூப்பரா இருந்தது. ரொம்ப குவாலிட்டி வைஸ் எனக்கே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகே,
இப்ப அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்?
அடுத்து நம்ம வந்து பார்க்க போற ஐட்டம் வந்து sofa செட்டு பார்க்க போறோம்.
ஓ, இங்க பார்த்தா வந்து எதுவுமே பாத்தீங்கன்னா நான் யூஸ்வலா போற கடைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா குஷன் அந்த டைப்ல இருக்கு. இங்க எல்லாமே நீங்க உட்டன்லயே வச்சிருக்கீங்களே சார்.
ஆமா, நாங்க வுட்டுக்கு ஸ்பெஷல். நாங்க வுட்டை பத்தி நாங்க மட்டும் தான் பேச முடியும், யாருமே வுட்டை பத்தி பேச முடியாது. ஏன்னாக்கா நாங்க தான் தரமான வுட்டுகளை கொடுக்குறோம். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து இடத்துல இங்க 3000 ஸ்கொயர் ஃபீட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இரும்புல வாங்கி வைக்கலாம், அட்டையில வாங்கி வைக்கலாம், பிளாஸ்டிக்ல வாங்கி வைக்கலாம், எல்லாமே வாங்கி வைக்கலாம். எல்லாரும் அந்த மாதிரி செய்யறாங்கன்னா நாங்களும் அந்த மாதிரி செய்யணும்ன்றது அவசியம் இல்லை இல்லைங்களா? அதனாலதான் நாங்க என்ன செஞ்சிடறோம், அந்த கிட்ட மரத்தை மட்டும் நம்ம கொடுப்போம்டா, வாழ்ற நாட்கள் சில நாட்களா இருந்தாலும் கொடுக்குற பொருட்கள் பல நாட்கள் இருக்கட்டும் அப்படின்றதுனால நாங்க மரத்தை மட்டுமே கொடுக்குறோம். அந்த மரத்துல எப்படிலாம் குவாலிட்டி போடுறோம், எப்படிலாம் செய்கிறோம் அப்படின்றத ஒவ்வொன்றும் தரமா சொல்றோம். நீங்க பாக்குற sofa செட் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 50 இயர்ஸ்ல வரக்கூடிய ஒரு sofa செட்டு.
ஓ,
அதாவது மனுஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஞ்சு ஓஞ்சு தேஞ்சு முடிஞ்சு ஔவையார ஆகி வீட்டுல வந்து உட்காரும் போது வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு அரை மணி நேரம் உட்காரலாமா அப்படின்னு ஒரு ரெஸ்ட் கிடைக்கணும். அந்த மாதிரி நேரத்துல இந்த மாதிரி சோஃபால வந்து உட்காரும் போது அந்த முதுகு பேக் பெயினும் போயிடும். ரெண்டாவது வந்து இதுல உட்கார உட்கார மனுஷர்களுக்கு ரொம்ப ஆரோக்கியம். ஏன் அப்படின்னாக்கா அந்த காலத்து மனுஷர்கள் சும்மா இல்லைங்க. திங்கிற பழக்கத்துல இருந்து தூங்குற விஷயம் வரைக்கும் ஒவ்வொன்னா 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 கோரப்பாயில தான் படுக்கணும், மர சோபால தான் உட்காரணும், வாத்தியார் சேர்னா மரத்துல தான் இருக்கணும், மர மேஜைன்னு ஒண்ணு இருக்கணும், பருப்பு மத்து மரத்துல தான் இருக்கணும், உட்கார்ற பலகை மரத்துல தான் இருக்கணும். அப்படின்னாக்கா நம்ம உண்புற உணவுல இருந்து தூங்குற பொருட்கள் வரைக்கும் எல்லாமே மரத்துல போடுறதுக்கு காரணம் மனுஷனோட ஒட்டி போகணும் ஒட்டி போகணும் ஒட்டி போகணும் அப்படின்றதுனாலதாங்க இன்னைக்கு மரத்தை கண்டுபிடிச்சாங்க. ஆனா மனுஷனோட குறுக்கு புத்தினால என்ன ஆயிடுச்சு, மரம் இரும்பாச்சு, இரும்பு பிளாஸ்டிக் ஆச்சு, பிளாஸ்டிக் அட்டையாச்சு, அட்டை தூளாகி போயிடுச்சு. என்னங்க, இன்னைக்கு அட்டை தூளாகி போயிடுச்சு.
கரெக்ட், அத்தை தூளாய் போயிடுச்சு.
அப்படி இன்னும் போது என்கிட்ட தான் sofa செட் வாங்குறதுனாலதான் இவ மோகன் சார் பேசுறாரு, அவர்கிட்ட பொருள் வாங்கணுன்றதுக்கோசரம் தான் இவ்வளவு வார்த்தைகளை வில்லா வளைக்கிறாரு அப்படின்ற விஷயம் கிடையாது. நீங்க மரம்ன்றது எங்க வேணாலும் இருக்கு, எங்க வேணாலும் வாங்குங்க. மரத்தை நீங்க நேசிச்சா தான் மரம் உங்களை நேசிக்கும். மரம் நமக்கு நல்ல ஒரு நண்பன். அந்த மாதிரி வந்து sofa set வேணும் அப்படின்னாக்கா 5x5 leg போட்டு 3x2 போட்டு இது பாருங்க 4 ரீப்பர் போடுறோம், 1 2 3 4 ரீப்பர் போடுறோம். ஒரு ரீப்பர்ல வந்து நான் ஒரு ஆளு 110 கிலோ வெயிட் இருக்கிறேன், நான் ஒரு ஆள் உட்காரலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இதெல்லாம் ஆந்திரா ஸ்டைலு, இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கர்நாடகா ஸ்டைல்ல இருக்கு, தமிழ்நாடோட ஸ்டைல்லயும் கூட sofa செட் இருக்குதுங்க.
எடுக்கவா?
அதையும் நாங்க விட்டு வைக்கல. அந்த மாதிரி ஸ்டைல்ல கூட நாங்க போடுறோம். வந்துட்டு இந்த மாதிரி sofa செட்டுகள் ஏகப்பட்ட செட்டுகள் இருக்கு, ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. எங்ககிட்ட எனி டைம் 40 set 50 set any time stock இருக்கும். வாங்கி விற்கிறவங்களாகட்டும், வீட்டு கஸ்டமர்ஸ் ஆகட்டும், எல்லாருமே வந்து கட்டாயமான முறையில வாங்கலாம். இதுல வந்து பாத்தீங்களா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கவர்மெண்ட் பறவைன்னு சொல்லலாம். மயில் என்னங்க, இது கவர்மெண்ட் சின்னம், இது வந்து மயில் போடுறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கார்விங்ஸ் இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு sofa செட்டு செய்ய 15 நாள் ஆகுது. ஒரு sofa செட்டு செய்ய 15 நாள் ஆகுது. ஒரு குழந்தை பிறக்க 10 மாசம் ஆகுது. என்னங்க, ஒரு கோழி குஞ்சு வெளியே வர 21 நாட்கள் ஆகுது. அப்படி இருக்கிற இந்த sofa செட்டை செய்யறதுக்கு 15 நாள், 15 நாளைக்கு 13 பேர் சேர்ந்து செஞ்சா தான் அந்த 15 நாள்ல அந்த sofa set முடியும். அந்த மரத்தோட திக்னஸையோ மரத்தோட குவாலிட்டியோ மரத்தோட பாலிசியோ எதுலையுமே நாங்க கம்மி பண்றது இல்லை. ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. இதுல எந்த டிசைன்ஸ் எடுத்தீங்கன்னாலும் சரி, இதனுடைய சோஃபாவோட ரேட் என்னன்னா 17,000த்துல இருந்து 22,000 ரூபாய் வரைக்கும் இருக்கு. 3+2 14,000த்துல இருந்து 22,000 ரூபாய் வரைக்கும் இருக்கு. சார் எங்களுக்கு வந்து 3 சீட்டர் மட்டும் கொடுங்க சார், சார் எங்களுக்கு 2 சிங்கிள் மட்டும் கொடுங்க சார், அப்பா அம்மா உட்கார்றதுக்கு எப்படி கேட்கறீங்களோ அப்படி கொடுக்குறேன். குஷன் இதுக்கு தனியா வாங்கணும், 6,500 ரூபாய் குஷன்.
6500 ரூபா வரும் இதனுடைய குஷன். இதனோட ரேட்டோட குஷன் வந்து 6500 ரூபா. இது sofa செட் வந்து 17,000த்துல இருந்து 22,000 ரூபா வரைக்கும் இருக்கு. ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. இதுல என்ன டிசைன்ஸ் வேணுமோ எப்படி வேணுமோ அப்படி நீங்க எடுக்கலாம். இதுல எலிஃபென்ட் லெக் வேணும், எலிஃபென்ட்டுக்கு ஹேண்டில் வேணும், இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா செயின் முறுக்குன மாதிரி வேணும், பறவை வச்சது வேணும், குயில் வச்சது வேணும், மயில் வச்சது வேணும், என்னன்னாலும் எடுத்துக்கலாம். எனி டைம் எங்ககிட்ட 40 செட்டு 50 செட்டு ஸ்டாக் இருக்கும். அதனால வந்து நீங்க எப்போ வந்தீங்கனாலும் மோகன்ராஜ் கிட்ட போனா எடுத்துக்கலாம் அப்படின்ற தாட்டோட வாங்க. கட்டாயமான நல்ல பொருளை மட்டுமே நீங்க வாங்கிட்டு போகலாம். கெட்ட பொருளை நாங்க தெரிஞ்சு கொடுக்க மாட்டோம், தெரியாமலும் கொடுக்க மாட்டோம். ரெண்டாவது வந்து பாலிஸ் வந்து உங்களுடைய கனவுகள் பிரகாரம் உங்களுக்கு பிடிச்ச கனவுகள் நீங்க வாங்க, அந்த பாலிஸை நாங்க போட்டு தரோம்.
ஓகே சார், நம்ம எல்லாம் நிறைய காமிச்சிங்க, செம்ம சூப்பரா இருந்தது. எல்லா பிரைஸும் ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில காமிச்சிங்க. ஆனா நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஃபர்னிச்சர்ஸ் வீட்ல வச்சிருப்பாங்க. அதெல்லாம் என்ன சார் பண்றது? இப்ப வாங்கணும்னு ஆசை எனக்கே. இப்ப இது பார்த்தோன்னே எங்க வீட்ல பாத்தீங்கன்னா அந்த குஷன் sofa ஃபுல்லா அந்த எல் டைப் கார்னர் sofa தான் இருக்கு. இப்ப அதை கொடுத்துட்டு நான் இதை வாங்கணும். அதை எப்படி சார் எடுத்துப்பீங்களா?
அந்த எல் sofa வந்து நீங்க 4-5 போட்டோ எடுங்க. எல் சோஃபான்ட்டு இல்ல, மரத்துக்கு மரம் தான் தருவார் மோகன்ராஜ் அப்படின்றதுல மரத்துக்கு எலக்ட்ரானிக்கும் தருவேன்.
ஓகே. ஆ. ஓ ஓ.
பர்னிச்சர்ல எது இருந்தாலும் வாங்கிக்குவேன், 2 வீலர் இருந்தாலும் வாங்கிக்குவேன், 4 வீலர் இருந்தாலும் வாங்கிக்குவேன். எதுனாலும் எக்ஸ்சேஞ்சு. வருஷம் 365 நாள் என்ன ஐட்டம் ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்ஸ் என்ன இருக்கோ அந்த ஐட்டங்களை நீங்க கட்டாயமா இருக்கலாம் அந்த கிட்ட.
வீட்ல என்ன திங்ஸ் இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாமா சார்? நிஜமா சொல்றீங்களா? என்ன சார் இது டிஃபரெண்டா இருக்கு. இது வரைக்கும் இது மாதிரி நான் கேள்விப்பட்டது இல்லை. ஏதாவது சோஃபாக்கு நீங்க வேற எந்த பொருள் வேணாலும் எடுத்துப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா எக்ஸ்சேஞ்ச் ஐட்டம் எதுனாலும் ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்.
ஓ,
அதுக்குன்னு தாத்தா பாட்டி இருக்காங்கன்னு கொண்டாந்து நீங்க ஓல்டேஜ் மாதிரி கொண்டாந்து விட்டுறாதீங்க. அவங்களையும் பாத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கு இந்த நிறுவனம்.
அது எதுவும் இல்ல சார், நான் திங்ஸ் தான் சொல்லிட்டு இருக்கேன், உயிர் இல்லாத விஷயங்களை சொல்லிட்டு இருக்கேன். சோ அப்ப வந்து எதுவே கொடுத்தாலும் நீங்க மாத்திக்குவீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா எக்ஸ்சேஞ்ச் எதுனாலும் எடுத்துக்கலாம் அந்த கிட்ட.
ஓகே ஓகே. அது என்ன ரேட்ல சார் எடுப்பீங்க?
அது பொருளை பார்க்காம சொல்ல முடியாது இல்லைங்களா. இன்னைக்கு திருநெல்வேலியில பொண்ணு இருக்குது, உடனே சொத்தை கட்டு, புளி சாதத்தை கட்டு, கிளம்பு, நம்ம சொந்த பந்தங்களை கூப்பிட ஒரு வண்டியை எப்படி போய் திருநெல்வேலியில போய் பாக்குறாங்க. எதனால? பார்த்தா தான் அதை பத்தி சொல்ல முடியும், பார்க்கலன்னா சொல்ல முடியாதுன்றதுனால.
சொல்ல முடியும். கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால வந்து பொருட்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு டெக்னாலஜி ஏகப்பட்ட டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. நீங்க 4-5 போட்டோஸ் எடுத்து அதை அனுப்புங்க. இந்த ரேட்டு சொல்றேன், பிடிச்சா கொடுங்க, பிடிக்கலன்னா காசு கொடுத்து பொருளை நீங்க எடுத்துட்டு போகலாம். அதை பத்தி ஒன்றும் தப்பே இல்லை.
இப்ப பாருங்க, செம்ம ஆஃபருங்க, சான்ஸே இல்லை. இது வரைக்கும் நான் எந்த ஷாப்லயும் இப்படி ஒரு ஆஃபர் நான் யோசிச்சது ஒரு ஆஃபர் இருந்தா இதை நான் சொல்லணும். ஸோ என்ன திங்ஸ் நீங்க பழசா வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அதை கொடுத்துட்டு இந்த ஃபர்னிச்சர் வாங்கலாங்க. செம்மையா இருக்கு, எல்லாமே டீ குட் ஃபர்னிச்சர். ஸோ உங்களுக்கு தாராளமா உங்களுக்கு செம்மையான ஆஃபரை கொடுக்குறாரு சார். அதை நீங்க கண்டிப்பா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சான்ஸே இல்லை. இது மாதிரி நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. யூஸ்வலா எங்கேயுமே எடுக்க மாட்டாங்க யூஸ்வலா. பட் இவங்க பாத்தீங்கன்னா எடுக்கிறாங்க. இது ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு ஆஃபர், கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. என்ன சார் வந்து உட்கார்ந்து இருக்கிறத பார்த்தா ஏதோ முதல்வன் பட ஸ்டைல்ல நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, ஒரு இன்டர்வியூ மாதிரி.
என்ன செய்யறது, இதை பார்த்து தானே அதை எடுக்கிறாங்க, அதை பார்த்து இதை எடுக்கல இல்லைங்களா அந்த கிட்ட.
கண்டிப்பா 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 கண்டிப்பா. ஷுவர் ஷுவர்.
இப்ப நம்ம பார்க்க போற ஐட்டங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கேரளா sofa. இந்த கேரளா சோஃபாவை வந்து பாத்தீங்கன்னாக்கா கேரளால தான் தயாரிக்க முடியுமான்னா கிடையாது.
ஓ. ம்
நம்ம தயாரிக்கிற ஒவ்வொரு பொருளை தான் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஃபாரின்ல இருந்து இந்த தமிழ்நாடு மூலை முடுக்கு எல்லாமே தயாரிக்கிறாங்க. அந்த மாதிரி sofa செட்டு இந்த மாதிரி இதுல தயாரிக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா கேரளா செட்டுன்னு சொல்லுவோம் வந்துட்டு.
ம்
இதனுடைய காஸ்ட் வந்து 26ல இருந்து 32 ரூபா வரைக்கும் இருக்கு செட்டு.
ம் ஓ,
26,000 ரூபாயில இருந்து 32,000 ரூபா வரைக்கும் இருக்கு.
இது எல்லாம் ஒரே செட்டா சார்?
எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 3+2 3+2, இது ரெண்டு சிங்கிள் 26ல இருந்து 32 ரூபா வரைக்கும் இருக்குது.
Okay okay sir.
இதுல என்ன கலர் என்ன டிசைன்ஸ் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒவ்வொரு இடத்துக்கும் கீழே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன டிசைன்ஸ் எல்லாம் மாறும்.
ஓ ம் ஓகே ஓகே ஓகே.
மாறுற டிசைன்ஸ் தான் இது எல்லாமே. அந்த கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா இதனுடைய லைஃப் எவ்வளவு நாள் இருக்கும்னாக்கா 40 இயர்ஸ் லைஃப் வரும்.
ம்
நீங்க வெளியே ஷோரூம்ல போய் வாங்குனீங்க அப்படின்னாக்கா 55,000 ரூபா 60,000 ரூபா வாங்கிடுவாங்க.
40 years.
அதுல வேற 7,500 ரூபா GST போட்டுருவாங்க. நாங்க GST உட்பட எல்லாமே சேர்ந்தே வந்து 26ல இருந்து 32 ரூபா வரைக்கும் வாங்குறோம்.
Oh
இதனோட ரேட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நாட்டு தேக்கு தான் வந்துகிட்டு.
oh
இது எதுவுமே பாலிஷ் பண்ணாம தான் இருக்குது.
okay sir.
இப்போ டீப்பாவை பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்க வெளியே கடைகளில் போனால் 8,000 ரூபா 9,000 ரூபாய்க்கு டீப்பா சார்ஜஸ் பண்ணுவாங்க.
Okay.
நாங்க வெறும் 3,000 ரூபாய்க்கு இந்த மாதிரி டீப்பாவை நாங்க கொடுக்குறோங்க வந்துகிட்டு. இது டீப்பான்னு சொல்ல முடியாது. ஒரு ஃபிஷ் டேங்க் வைக்கிறது, அரிசி மூட்டை வைக்கிறது, எதுனாலும் நீங்க பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து நாங்க எங்களோட ஃபேக்டரியில வந்து பாத்தீங்கன்னாக்கா தரமான டைனிங் டேபிள், இந்த மாதிரி தரமான டைனிங் டேபிள வந்து யார் ஒருத்தருமே கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னாக்கா டீ கடை சேர் மாதிரி இவ்வளவு ஹைட்டுக்கு தான் இருக்கும், இவ்வளவு ஹைட்டு வைக்க மாட்டாங்க, இவ்வளவு ஹைட்டு தான் வச்சிருவாங்க.
ம்
டீ கடை சேர் மாதிரி இருக்கும். ஆனா எங்களுதுல வந்து மரத்தை மரம்னு பாக்குறது கிடையாது. எந்த இடத்துல வீட்டுக்கு போட்டா ரிச்சா இருக்கும், எந்த இடத்துல ஒரு ஹைலைட்டா இருக்கும், உட்கார்றதுக்கு எவ்வளவு கம்ஃபர்ட்டா இருக்கும் அப்படின்றதெல்லாம் மனசுல வச்சு இந்த மாதிரி சேரை நாங்க தயாரிக்கிறோம்.
கம்ஃபர்டபுளா இருக்கும்.
இந்த சேரோட டேபிள் சேர் மட்டும் வேணா சேர் எடுத்துக்கலாம், டேபிள் வேணா டேபிள் எடுத்துக்கலாம். 4 சேர் 10,000 ரூபாய்க்கு தராங்க.
ஓ
டேபிள் மட்டும் எங்களுக்கு வேணும் சார், சேர் வேண்டாம் சார், சேர் எங்ககிட்ட இருக்கு சார், நாங்க பிளாஸ்டிக் சேர் போட்டுக்கிறோம், டேபிள் மட்டும் வேணும்னா 6,500 ரூபாய்க்கு டேபிள் தரோம் வந்துகிட்டு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் செட் எவ்வளவு சார் சொல்லுங்கன்னா 14,000 ரூபாயில இருந்து 22,000 ரூபாய் வரைக்கும் டைனிங் டேபிளோட ரேஞ்ச் இருக்குது.
ஓ
அதுல எந்த மாடல் நீங்க வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த ஸ்கொயர் வேணும், ஓவல் வேணும், எப்படி வேணாலும், என்ன கலர் பிளாக் வேணும், ரெட் வேணும், என்ன கலர் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். அந்த மாதிரி டைனிங் டேபிள் எல்லாமே இருக்கு. இதெல்லாம்
சார், இது என்னோட ஃபேவரட், ரொம்ப நல்லா இருக்கு. வந்தாலும் நான் இதை பார்த்தேன், ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு சார். இதை பத்தி சொல்லுங்க.
இது வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 18 ரூபா வரும். இந்த டைனிங் டேபிளோட ரேட் வந்து 18 ரூபா வரும்.
ஓ சூப்பரா.
இது வந்து பாத்தீங்கன்னா ரோஸ்வுட் கலர்னு சொல்லுவோம். இது வந்து ரோஸ்வுட் கலர்னு சொல்லுவோம். இது 18 ரூபா வரும்.
சூப்பரா இருக்கு சார். ஸோ பாருங்க, டைனிங் டேபிள் நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா டைனிங் டேபிள்ஸ் எல்லாம் பார்த்தோம். இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு வெரைட்டி தான். இதுல பாத்தீங்கன்னா அழகா என்ன ஹோலா இருக்கு எப்படின்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் பாத்தீங்கன்னா கிளாஸ் போட்டுட்டோம்னா ரொம்ப சூப்பரா இருக்கும்.
இல்ல எல்லாத்தையுமே அப்படியே படபடபடன்னு அடிச்சு விட வேண்டியதுதான்.
ரொம்ப ஃபேன்சியான டேபிள் நீங்க லைக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டைப் வாங்கலாம். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் கபோர்ட்ஸ் எல்லாம் இருக்கு. பாருங்க, 3 டோர் கபோர்டுங்க. இது பாத்தீங்கன்னா தெரியும், கீ வச்சிருக்காங்க பாருங்க. 3 டோர், ஸோ 3 லேயர்ஸ் இருக்கு. ஸோ உங்க ஃபேமிலிக்கே நீங்க ஒரு கபோர்டு மட்டும் வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு வீட்டுல எப்படி 4 பேர் இருப்போம், 4 கபோர்டு வைக்கிறது கஷ்டம் இல்லையா?
வெள்ளிக்கிழமை வரைக்கும் இருக்கும்.
ஸோ ஒண்ணு நீங்க இந்த மாதிரி வாங்கி வச்சிட்டீங்கன்னா 3 செட்ஸ் இருக்குங்க, சூப்பரா வச்சுக்கலாம்.
அடுத்து நாளைக்கு லோகேஷை கொண்டு போய் விடணும்.
பாருங்க, நல்லா இருக்கு. இது எல்லாமே முக்கியமா டீ கூட்ல செஞ்சதுங்க. நான் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு சிலதெல்லாம் பாத்தீங்கன்னா சாம்பிள் பீஸ் மட்டும் தான் காட்டுறேன்.
அவனுக்கு எக்ஸாம்டா.
நீங்க வந்து அவங்க மேனுஃபேக்சரிங் யூனிட்ல போய் பாத்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான பீசஸ் இருக்கு. இங்க மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய சிட்டிஸ்ல பாத்தீங்கன்னா எங்களுக்கு இந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் யூனிட்டே வச்சு அவங்க வந்து சேல் பண்றாங்க. சோ நீங்க கண்டிப்பா இந்த கோவை ஃபர்னிச்சர் வந்து விசிட் பண்ணி பாருங்க. சும்மா கூட வந்து விசிட் பண்ணி பாருங்க, வாங்காம நீங்க போக மாட்டீங்க. அவ்வளவு சூப்பரான ஃபர்னிச்சர், குவாலிட்டியான ஃபர்னிச்சர்ஸ் நிறைய இருக்குங்க. சோ கண்டிப்பா பாருங்க. அப்புறம் இந்த ஷாப்போட ஃபோன் நம்பர் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுத்துறேன். அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுத்துறேன். நம்ம வீடியோல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. உங்களுக்கு நீங்க ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கா இங்க? ஸோ ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்குங்க. ஸோ ஆன்லைன்லேயே கூட நீங்க ஃபர்னிச்சர்ஸ்லாம் நீங்க வாங்கிக்கலாம். என்னதான் இருந்தாலும் நீங்க வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்து வாங்குறது இன்னும் பெஸ்ட்டுங்க. ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. வேற
சார் இப்போ வந்து ஆஃபர் சொல்றீங்க, எல்லாமே சொல்றீங்க.
சொல்லுங்க.
வீட்டில் இருக்கிற பொருளுக்கும் கூட எங்களுக்கு வந்து இப்படி ஒரு ஆஃபர் நான் பார்த்தது கிடையாதுங்க சார்.
கண்டிப்பா.
ஸோ இன்னொரு நம்ம சேனலுக்கு வேண்டி இல்லாதவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று கொடுங்க சார். நீங்க.
இருங்க.
பார்த்த வரைக்கும் இப்போ நம்ம பார்த்த வரைக்குங்க, நீங்கள் வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் பற்றி நிறைய சொன்னீங்க.
ரெடி
ஆமா,
இந்த மாதிரி பொருளுக்கு பொருள் எடுத்துக்கிறோம், யாருமே கொடுக்காத ஸ்கீம் எல்லாம் கொடுத்துருக்குறீங்க, சரிங்களா?
கண்டிப்பா.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ இல்லாதவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப இல்லாதவங்களா இருக்கிறாங்களா, அவங்களுக்கு ஏதாவது உங்கள் இதில் உங்கள் சைட்லேருந்து ஏதாவது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
நல்ல கேள்வி, அருமையான பாயிண்ட். ஏழை பிள்ளைங்க ஒரு கம்பெனியில் வேலை செய்வாங்க, ஒரு வீட்டில் இருப்பாங்க, ஒரு அப்பா அம்மா அப்பா இருக்க மாட்டாங்க, இல்லை அம்மா இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்குது அப்படின்னும் போது அண்ணன்ற முறையில் கட்டாயமாக அந்த பிள்ளைங்க என்ன காசை கையில் வச்சிருக்கிறாங்களோ அந்த பிள்ளைங்க கை நீட்டுற பொருளை கட்டாயமாக அந்த காசை வாங்கிட்டு கொடுக்கறதுக்கு இந்த கோவை ஃபர்னிச்சர் கட்டாயம் கடமைப்பட்டிருக்குன்றத நான் இந்த இடத்துல மறுக்காம சொல்லிக்கிறேன்.
மற்றவங்கள மாதிரி பொருளுக்கு வந்து அப்படி கொடுக்குறேன் இப்படி கொடுக்குறேன் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி அந்த ஒரு இது சொல்லாமல் நீங்கள் வந்து இல்லாத ஒரு ஏழைக்கு வந்து கொடுக்குறேன்னு சொல்கிறீங்களா, அதுக்கே பாராட்டணும் சார்.
கண்டிப்பா அது சொல்லக்கூடாது. கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷம்.
சார், கை கொடுங்க சார். செம சான்ஸே இல்லை sir, சான்ஸே இல்லை.
Thank you, thank you, thank you, thank you.
செம்மையான ஆஃபர், இது வரைக்கும் யாரும் கொடுக்காத ஆஃபர் நீங்க கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பா.
சுத்தமா என்னால நம்பவே முடியல, இப்படி ஒரு ஆஃபர் நீங்க கொடுப்பீங்கன்னு நான் யோசிக்கவே இல்லை. இதை வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணா இன்னும் சூப்பரா இருக்கும் சார்.